அவங்க நீங்க வந்து மன ரீதியா கேட்டிருந்திருக்கலாம். ஃபர்ஸ்ட் கேட்டு என்கொயரி பண்ணியிருந்திருக்கலாம். நீ வந்து எடுத்தீங்களா இல்ல அந்த ஃபூட்டேஜ் ஃபூட்டேஜ் எங்க ரெஜிஸ்டர் பண்ணல, எதையுமே நீங்க அந்த ரெஜிஸ்டர் பண்ணதுக்கான நீங்க சிஎஸ்ஆர் கொடுக்கல, எதுவுமே இல்ல. அப்போ நீங்க வந்து அடிக்கிறதுன்ற மட்டும் ஒரு ப்ரொசீஜரை மட்டும் எப்படி கரெக்டா பண்றீங்க? நீங்க தனியா அவங்க சொன்னாங்கன்றதுக்காக அழைச்சிட்டு வந்து நீங்க எப்படி அடிச்சு விசாரணை பண்ணுவீங்க? அதுவே முதல்ல தவறு தானே. குறிப்பா தமிழர்களை வந்து நம்ம வ உ சி போன்றவர்கள் எவ்வளவு பேர் வந்து சுதந்திரத்திற்காக அடி வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த காவல்துறை, அந்த பிரிட்டிஷ் போலீஸ், இதெல்லாமே நம்ம கிட்ட தொடர்ந்து வந்துட்டு இருந்துச்சு. அப்போ ஆங்கிலேயர்கள் தமிழர்களை அடித்ததை விட ஆங்கிலேயர்கள் இந்தியர்கள் அடித்த காலம் போயிட்டு இப்ப பாத்தீங்கன்னா நம்ம நம்மளையே இப்போ அவங்களுடைய அழுத்தத்தின் காரணமாக உங்க ஊரை சார்ந்தவனே நீ கொலை செய்ய துணிஞ்சிட்டீங்கல்ல, அது காரணம் உங்களுடைய அதிகாரம். நிகிதா மேல ஏன் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ண மாட்டேங்கிறீங்க? அவங்க கொடுத்த புகார் எங்க? அவங்க நகைகள் எவ்வளவு நகைகள் காணும், எவ்வளவு சவரன்ஸ் காணும், எதுவுமே அவங்க புகாரே கொடுக்கல. அவங்களுடைய புகார் எங்க போடுங்க பப்ளிக்ல. அப்படி வந்து நீங்க ஒரு மிருகத்தனமா கொலை பண்ற அளவுக்கு, ஒரு மனிதனுடைய உயிர் போகிற அளவுக்கு அடிக்க வேண்டிய அவசியம் என்ன? அவ்வளவு பிரஷர் அவங்களுக்கு?
அந்த நபர் யார்?
யார் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, காவல்துறை எந்த தவறுகள் செய்தாலும் எங்களை யாருமே கேட்க முடியாதுன்ற ஒரு அவங்களுக்குள்ள அந்த உள்ளுக்குள்ள ஒரு தைரியம் ஒண்ணு இருக்கு.
விண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைய நிகழ்வில் நம்மோடு சமூக செயற்பாட்டாளர் வழக்கறிஞருமான திருமதி புஷ்பதி அவர்கள் நிகழ்வில் இணைகிறார்கள். மேம் வணக்கம். மேம், காவல்துறை ஒரு நபரை அடிச்சு கொல்றது அப்படின்றது நம் சினிமால பாக்குற பொழுது நமக்கு ரொம்ப பயமா இருக்கு, இப்படியெல்லாம் நடக்குமா அப்படின்னு.
வணக்கம்.
ஆனா நடந்துட்டு இருக்கு. நீதிமன்றம் ஒரு படி மேல போயிட்டு இதெல்லாம் கேட்கும் பொழுது உடல் நடுங்குது அப்படின்றத பதிவு பண்றாங்க. அஜித்குமார் அந்த கோயில் காவலாளி மரணத்துல இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? சிபிஐ உறுதிப்படுத்திட்டாங்க, நடந்தது காவல்துறை மரணம் தான் என்று. வழக்கறிஞராக எப்படி பாக்குறீங்க?
இல்ல, வழக்கறிஞரா பார்க்கும்போது உண்மை நெஞ்சை பதற வைக்கும் சம்பவம் இது. இது நம்ம பார்க்கும் போதே இது நடந்து ஒரு ஆறு மாத காலங்கள் இருக்கும்.
ஆமா, போன ஜூன்ல நடந்தது. ஆமா,
போன ஜூன்ல நடந்தது. ஸோ அப்பவே ரொம்ப அது கேள்விப்படும் போது ரொம்ப நெஞ்சை பதற வைக்கும் ஒரு நியூஸாவா இருந்துச்சு.
காட்சியெல்லாம் வெளியாச்சு இல்லையா, அடுத்தடுத்து என்ன நடந்ததுன்றத.
ஆமா, அந்த சாவி போடுற இடத்துல அந்த வீடியோ எடுத்து அந்த வீடியோஸ் போட்டிருந்தாங்க. ரொம்ப கே பார்க்கவே ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஏன்னா அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இன்னோசன்ட் பர்சன் தான் அவர். இன்னோசன்ட், ஏன்னா அவருக்கும் அதுக்குமே சம்பந்தம் இல்லை அப்படின்னு நம்ம ஸ்டேட்மெண்ட். ஏன்னா எந்த சாட்சியுமே இல்லை, அவர் எடுத்ததுக்கான எந்த ஒரு சாட்சியுமே அந்த இடத்துல இல்லை. ஒண்ணு. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா புகார் வந்து ரெஜிஸ்டர் பண்ணவே இல்லை.
ஆமா, அது அதை விட அதிர்ச்சியா இருக்கு. இப்ப எங்கப்பா புகார்னு கேக்குறாங்க.
ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. நீங்க வழக்கறிஞரா பாக்குறேன்னு சொல்லும் போது இதெல்லாம் வந்து உண்மையிலே ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. அஹ் புகார் வந்து ஜஸ்ட் இப்போ பதிவு பண்ணவே இல்லை, புகாரை வந்து பதிவு பண்ணவே இல்லை.
பதிவு பண்ணல.
ஆனா அவங்க சம்பவம் நடந்த இடத்துக்கு மட்டும் அவங்கள அஹ் அழைச்சிட்டு போயிட்டு, அஜித்குமார் அழைச்சிட்டு போயிட்டு விசாரணை பண்றாங்க. எந்த முகாந்திரத்துல நீங்க பண்றீங்க? அங்க வந்து நீங்க ப்ராப்பர்ட்டி ரெக்கவர் பண்ணீங்களா?
ம்
இல்ல. அப்போ ப்ராப்பர்ட்டி ரெக்கவர் பண்றதுக்காக நீங்க அடிச்சீங்களா?
ம் ம் ப்ராப்பர்ட்டின்ற நகையை சொல்றீங்க இல்லையா?
அடிக்கணும்னா நகைகள் தான் அந்த எங்களுடைய டேர்ம்ஸ்ல ப்ராப்பர்ட்டி சொல்.
நகையை ஆ ம்
ஸோ நகையை நீங்க வந்து கையில கைப்பற்றிட்டீங்களா?
ம் கிடையாது.
இல்லையே, கிடையாது. எந்த முகாந்திரத்துல நீங்க விசாரணை பண்றீங்க அடிச்சு? சரி, அடிக்கிறீங்கன்னா அப்படிதான் அடிச்சு விசாரணை பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா நீங்க அவங்க நீங்க வந்து மன ரீதியா கேட்டிருந்திருக்கலாம்.
அடிக்கவே கூடாது இல்லையா? முதல்ல அடிச்சு விசாரணை பண்ணக்கூடாது.
ஃபர்ஸ்ட் கேட்டு என்கொயரி பண்ணியிருந்திருக்கலாம். நீ வந்து எடுத்தீங்களா இல்ல அந்த ஃபூட்டேஜ் ஃபூட்டேஜ் எங்க? கோவில்ல எடுத்த சிசிடிவி ஃபூட்டேஜ் எங்க? நீங்க அவர் தான் எடுத்தாருன்றதை எப்படி நீங்க உறுதிப்படுத்தலாம்? சோ புகார் கொடுத்ததன் பேர்லயே நீங்க ஆணித்தரமா இவர் தான் எடுத்துறாருன்றது எந்த எந்த பேஸ்ல நீங்க வந்து கன்ஃபர்மேஷன் பண்றீங்க?
ஆமா, ஒரே ஒரு குறுக்கீடுக்கு மன்னிக்கணும். ஒரே ஒரு பொது கேள்விதான் மேம், பார்க்குற எல்லாருக்கும் அந்த கேள்வி தோணும். காவல்துறை வீடு தேடி வந்து ஒருத்தர் விசாரணைக்கு அழைச்சிட்டு போறாங்க அப்படின்னா காவல் நிலையத்துல அவர்கிட்ட விசாரணை நடத்துற போது அடிக்கலாமா முதல்ல? அதை சொல்லுங்க.
அடிக்கிறதெல்லாம் அந்த காலத்துல இருந்துச்சு, ஓகேங்களா?
பண்ணல பண்ணல.
நீங்க உறுதிப்படுத்திக்கணும் ஃபர்ஸ்ட். எல் யாரா இருந்தாலும் சரி, ஜெயராஜ் பெலிக்ஸ் வழக்குல இருந்து நீங்க இவங்க தான் தவறு செய்தாருங்க நீங்க உறுதிப்படுத்தாம எப்படி வந்து நீங்க அடிக்கிறதுன்றத எப்ப எப்ப எடுப்பீங்க?
நீ உறுதிப்படுத்தினா கூட நீதிமன்றம் தானே மேம்.
நீதிமன்றம் தான் அதுக்கான தண்டனை கொடுக்கறதுக்கான முழு அதிகாரம் அவங்களுக்கு தான் இருக்கு.
கரெக்டா? காவல் நிலையத்துல கொண்டு வந்து எப்படி உதைக்க முடியும்?
பட் இப்போ ஜென்ரலா பாத்தீங்கன்னா இதுக்கு நான் என்ன சொல்லுவேன் அப்படி கேள்விக்கு என்ன பதில் அப்படின்னா, சில இடத்துல இப்போ நம்ம உண்மையிலேயே நடந்திருக்கும், ஓகேங்களா? இப்போ போக்சோ கேஸ்ல அரெஸ்ட் பண்றாங்க. ஸோ அப்படி செய்யறது தவறுன்றதுக்காக ஒரு போலீஸ் அடிக்கிறதுன்றது வந்து ஒரு காமன் தான் அது. ஸோ ஏன்னா அவங்களுக்கு வந்து தெரியுது, விட்னஸ் இருக்கு, குழந்தைய வந்து ஸ்பாயில் பண்ணியிருக்காங்க, அடையாளப்படுத்துற அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நடந்ததுமோ சம்பவத்தை போய் அடிச்சு என்கொயரி பண்ணுவாங்க, இல்லைன்னு சொல்லலை.
அடையாளம் படுத்துறாங்க இவங்க தான்.
ஆனா இது வந்து முகாந்திரம் எதுவுமே இல்லைன்றது அவங்க அவங்களுக்கு உண்மையாவே தெரியும். இதில் உண்மை இல்லை, அவன் வந்து நகை எடுக்கிறதுக்கான ஆஹ் உங்ககிட்ட சிசிடிவி நீங்க என்கொயரியே பண்ணலையே, ஃபூட்டேஜ் எடுக்கல, அவங்க கிட்ட இந்த கம்ப்ளைண்ட் நீங்க வாங்கல, ரெஜிஸ்டர் பண்ணல, எதையுமே நீங்க அந்த ரெஜிஸ்டர் பண்ணதுக்கான நீங்க சிஎஸ்ஆர் கொடுக்கல, எதுவுமே இல்லை.
பேசவே இல்லை.
அப்போ நீங்க வந்து அடிக்கிறதுன்ற மட்டும் ஒரு ப்ரொசீஜரை மட்டும் எப்படி கரெக்டா பண்றீங்க?
வாய் பேசல, கை பேசியிருக்கு.
இந்த ப்ரொசீஜர் எதுவுமே நீங்க செய்யலையே. புகார் எங்க? அவங்க வீட்டுக்கும் நீங்க தெரியப்படுத்தல. அவங்க வீட்டுக்கு தெரியப்படுத்துனீங்களா? உங்க ப மகனை வந்து நாங்க வந்து கொலை, ஆமா கொள்ளை வழக்குல நாங்க நகைகள் கொள்ளை சம்பந்தமா நாங்க வந்து விசாரணை பண்ண போறோம்னு தெரியப்படுத்துனீங்களா?
விசாரணைக்கு அழைச்சிட்டு போறோம். தெரியப்படுத்தணும் இல்லையா? தெரியப்படுத்தணும்.
தெரியப்படுத்தணும் இல்லையா? தெரியப்படுத்தலையே. நீங்க தனியா அவங்க சொன்னாங்கன்றதுக்காக அழைச்சிட்டு வந்து நீங்க எப்படி அடிச்சு விசாரணை பண்ணுவீங்க? அதுவே முதல்ல தவறு தானே, உண்மையிலே அது தவறு. இன்னொரு விஷயம் என்னன்னா, நீங்க ஆ நீங்க கேட்டிருந்தீங்க, வெள்ளையர்கள் காலத்துல இருந்து இந்த முறை தொடர்ந்துகிட்டே இருக்கு அப்படின்னு.
ம்.
உண்மையிலேயே வந்து வெள்ளையர்கள் காலத்துல இருந்து வெள்ளையர்கள் வந்து தமிழர்கள், குறிப்பா தமிழர்களை வந்து நம்ம வ உ சி போன்றவர்கள் எவ்வளவோ பேர் வந்து சுதந்திரத்திற்காக அடி வாங்கியிருக்காங்க. அஹ் அதுக்கப்புறம் அந்த காவல்துறை, அந்த பிரிட்டிஷ் போலீஸ், இதெல்லாமே நம்ம கிட்ட தொடர்ந்து வந்துட்டு இருந்துச்சு.
நம்பாலும் இருப்பான் காவல்துறையில. ஆமா, நடக்கும் பொழுது.
இருப்பாங்க. ஆமா, நடக்கும்போது சம்பவம் நடக்கும்போது அவங்க அந்த வேலையில இருக்கிறதால அந்த தமிழர்கள் கூட அப்படி நடந்திருக்கு.
ஆமா, நடந்துருக்காங்க. ம் ம்.
ஆனா இன்றைய காலகட்டத்துல பாத்தீங்கன்னா சாதாரண சி ஒரு காவல்துறைன்றது நமக்காக ஒரு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய ஒரு கவசம் அது. இப்ப சாதாரணமா தமிழ் மனிதன் மனிதனையே இப்ப வந்து நமக்குள்ளேயே, அப்ப ஆங்கிலேயர்கள் தமிழர்களை அடித்ததை விட ஆங்கிலேயர்கள் இந்தியர்கள் அடித்த காலம் போயிட்டு இப்ப பாத்தீங்கன்னா நம்ம நம்மளையே நம்ம ஒரு ஊருக்காரனா இருக்கட்டும், ஆமா ஒரு ஒரு ஊருக்காரனா இருக்கட்டும், ஒரு தெருக்காரனா இருக்கட்டும், நம்ம நம்மையே வந்து கொன்று வாழ்ந்துட்டு இருக்கோம் இப்ப.
இந்திய குடியரசான பிறகு. ஆமா, வேலியே பயிறு மேயிற கதை.
ஆஹ் இப்ப வந்து அப்படி ஆயிடுச்சு இப்போ இன்றைய காலகட்டத்துல. இப்ப அந்த காவல்துறையா இருக்கட்டுமே, யாரா இருந்தாலும் அந்த அதிகாரிகள் எல்லாம் அந்த ஒரு ஊருக்காரங்களா கூட இருந்திருக்கலாம். ஆனா உங்களுக்கு வந்து அந்த மேலிடம் மேலிடத்தில் இருக்கிற யாராக இருக்கட்டும், அப்போ அவங்களுடைய அழுத்தத்தின் காரணமாக உங்க ஊரை சார்ந்தவனே நீ கொலை செய்ய துணிஞ்சிட்டீங்கல்ல, அது காரணம் உங்களுடைய அதிகாரம்.
மேலிடம் அழுத்தம். ம் ம்.
அதிகாரத்தை வச்சு நீங்க என்ன வேணாலும் சாதாரண ஒரு குடிமகனை வந்து நீங்க
அது அதிகாரம் அப்படின்னு இம்மோடு முடிக்கிறீங்க. அதிகாரம் தானே, அதிகார திமிர்னு ஃபீல் பண்ணிக்கலாமா?
<laughs> அதிகார திமிருன்னு நான் சொல்லுவேன். ஓகேவா? சோ அதிகார திமிரு. நீங்க வந்து அப்போ ஒரு சாதாரண வந்து ஒரு மனிதரை வந்து அப்ப ஈஸியா நீங்க அந்த அதிகாரத்தை வச்சு பண்ணிடலாம் இல்லையா? கொலை பண்ணிடலாம்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்களா? அது தவறு தானே.
நிக்கிதாவோட ரோல் என்ன மேம்? என்னதான் மேம் நிக்கிதா பண்ணலாம்? அவங்க மேல எப்படி நடவடிக்கை?
நிகிதா ஏ நிகிதா எங்க? நிகிதா என்ன பண்ணாங்க? இப்ப எங்க போயிட்டாங்க நிகிதா? யார் அந்த சார்ன்ற மாதிரி நிகிதா எங்கே?
ம் ம்
நிகிதா மேல ஏன் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ண மாட்டேங்கிறீங்க?
ம் ம்.
அவங்க கொடுத்த புகார் எங்க? அவங்க நகைகள் எவ்வளவு நகைகள் காணும், எவ்வளவு சவரன்ஸ் காணும், எதுவுமே அவங்க புகாரே கொடுக்கல. அவங்களோட புகார் எங்க? போடுங்க பப்ளிக்ல.
இப்ப நிகிதா மேல ஒரு புகார் பதிவு செய்து அவங்க மேல நடவடிக்கை எடுக்க முடியாதா? அவங்களுக்கு தண்டனை கிடைக்காதா? மக்கள் கேட்கறாங்க, மக்கள் கேட்கறாங்க.
மக்கள் கேக்குறாங்க, மக்களுடைய கேள்வி நியாயமானது. ஏன் நிகிதாவை வந்து நீங்க கொண்டு வர மாட்டேங்கிறீங்க?
கொண்டு வர மாட்டீங்க.
அவங்களுடைய கொடுத்த புகார் எங்க? புகாரை நீங்க பப்ளிக்ல காட்டுங்க.
ம்
ஏன் அதை காட்ட மாட்டேங்கிறீங்க? புகாரே இல்லையே அங்க, எப்படி காட்ட முடியும்?
ம்
அவங்க எங்க ஹாஸ்பிட்டலுக்கு போறேன்னு சொல்றாங்க, ஸ்கேன் எடுக்க போனேன்னு சொல்றாங்க. ஸ்கேன் பண்ண போன இடத்துல அவங்க குறிப்பிட்ட அவ்வளவு நகைகள் போட வேண்டிய அவசியமே இல்லை.
ம்
அப்படியே போனாலும் நாங்க ஸ்கேனிங் போயிட்டு கோவிலுக்கு வந்தேன்னு சொல்றாங்க.
ம்
கோவிலுக்கு வந்தவங்க நகைகளை ஏன் கார்லயே வச்சுட்டு போகணும்?
ம்
அந்த நகைகளை தங்களுடைய ஹேண்ட்பேக்ல வச்சு கொண்டு போயிருந்திருக்கலாமே, ஏன் அவங்க எடுத்துட்டு போகல?
ம்
இவங்களுக்கு அவனுக்கு அந்த கோவில்ல என்ன பிரச்சனை ஆச்சு? அந்த சிசிடிவி பார்க்கிங்ல என்ன ப்ராப்ளம் ஆச்சு? ஸோ வேலட் பார்க்கிங் தான் அவங்க பண்ண சொல்லியிருக்காங்க, பார்க்கிங் சொல்லியிருக்காங்க அந்த அம்மா. இவருக்கு டிரைவிங்கும் தெரியாது. ஸோ அந்த நபர் வந்து அஜித் பார்த்தீங்கன்னா வேலட் பார்க்கிங் தான் இன்னொருத்தர் பண்ணியிருக்காங்க.
ம்
கீ மட்டும்தான் கொண்டு வந்து ஹேண்ட் ஓவர் பண்றாங்க.
ம் ம்.
ஸோ அந்த கீ ஹேண்ட் ஓவர் பண்ணும்போது என்ன நடந்துச்சு? அந்த வீடியோ ஃபுட்டேஜ் எங்க? அதெல்லாமே அவங்க அந்த அம்மாவை சப்மிட் பண்ண சொல்லுங்க. எங்க அவங்கள ஏன் நீங்க வந்து கொண்டு வர மாட்டீங்க?
இந்த இந்த ஒட்டுமொத்தமான இந்த சம்பவத்துல இதுதான் பெரிய அதிர்ச்சி, இது கேட்கும் பொழுது அதிர்ச்சியா இருக்குன்றதை நீங்க எதை சொல்லுவீங்க? இது அதிர்ச்சியா இருக்கு, ஜீர்ணிக்கவும் முடியலன்னா எதை சொல்லுவீங்க?
ரொம்ப ஜீரணிக்க முடியாத விஷயம். அப்படி வந்து ஒரு மிருகத்தனமா அடிச்சிருக்கவே வேண்டாம், வேண்டாம்.
அடிச்சதுதான் வேண்டாம். ம்
ஏன்னா உங்ககிட்ட எந்த ஒரு விட்னஸும் இல்ல, எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லை.
ம் ம் ம்
ஏதோ ஒரு டிஎஸ்பியா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும் கொடுத்த அழுத்தத்துல டிஎஸ்பி இன்ஸ்பெக்டருக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்குறாரு, இன்ஸ்பெக்டர் லோக்கல் ஸ்டேஷனுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாரு. ஸோ நீ அவனை உங்களுக்கு தனியா இந்த மாதிரி போய் விசாரிக்கிறீங்களே, எந்த முகாந்திரத்துல நீங்க விசாரணை பண்றீங்க? அப்படி வந்து நீங்க ஆஹ் ஒரு மிருகத்தனமா கொலை பண்ற அளவுக்கு, ஒரு மனிதனுடைய உயிர் போகிற அளவுக்கு அடிக்க வேண்டிய அவசியம் என்ன? அவ்வளோ ப்ரெஷரா உங்களுக்கு?
ம் ம் அந்த நபர் யார்?
யார்?
ம்
ஏன் நீங்க அவங்க எல்லாரையுமே கொண்டு வாங்க. இந்த பத்து பேரை வந்து நீதிமன்றம் வந்து அஹ் வெளியில ரிலீஸ் பண்ண மாட்டேன்னு சொன்னது உண்மையிலே வரவேற்க வேண்டிய ஒரு விஷயம்.
விஷயம். ம்
ஏன்னா இந்த போலீஸ் லாக்அப்ன்றது தொடர்ந்து நடந்துட்டே இருக்கு.
ம் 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 சாத்தான்குளம்.
நம்ம ஜெயராஜ் பெனிக்ஸ்ல இருந்து சரி, சாத்தான்குளம் இன்சிடென்ட்ல இருந்து எல்லாமே நம்ம தொடர்ந்து பார்த்துட்டே தான் இருக்கோம்.
ம் ம் ம்
கண்ணுக்கு தெரிஞ்சு நிறைய விஷயம் வந்துட்டே தான், நம்ம கேள்விப்பட்டுட்டே தான் இருக்கும். ஸோ இது எல்லாத்துக்குமே ஒரு பாடம். இது
நீதிமன்றமா இருந்தா சொல்றாங்க, ஒரு பாடம் கற்பிக்கணுன்றாங்க.
என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, காவல்துறை எந்த தவறுகள் செய்தாலும் எங்களை யாருமே கேட்க முடியாதுன்ற ஒரு அவங்களுக்குள்ள அந்த உள்ளுக்குள்ள ஒரு தைரியம் ஒண்ணு இருக்கு.
ம்
அது தைரியம் என்று நான் சொல்றேன், நீங்க என்ன வேணாலும் ஃபில் பண்ணிக்கோங்க. நான் நான்கு எழுத்துல சொல்றேன், நீங்க மூணு எழுத்துல ஃபில் பண்ணிக்கோங்க, ஓகேவா?
ம் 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 ம்
ஸோ அவங்களுக்குள்ள அந்த நம்மளை யாரும் கேள்வி கேட்க முடியாதுன்ற அந்த எண்ணத்தை மாற்றுறதுக்காகவே இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து நம்ம வரவேற்கக்கூடிய ஒரு தீர்ப்பு வந்து வரவேற்கக்கூடிய ஒன்று.
நிச்சயம் அறம் வெல்லும்னு எதிர்பார்ப்போம். நன்றி மேம்.
நன்றி.
பெண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.